பிப்ரவரி மாதத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாட்டு வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாட்டு. ரிலேஷன்ஷிப்புக்கு எழுதி வச்ச பாட்டுன்னு சொல்லலாமே. ஆடிப்பெருக்கு என்னும் படத்தில் ஜெமினி கணேசன் சரோஜாதேவி நடிச்சிருக்காங்க. ஒரு ஹிட் காம்பினேஷன் தான் இது. போன வாட்டி கல்யாண பரிசு படத்துலேருந்து பாடல்கள் பார்த்தோம். அது எப்படி வந்து இப்போ காதல்னா அது வந்து ஒரு பியூட்டிஃபுல் சப்ஜெக்டோ, இது வந்து அதே ஹிட் பேர். அக்காவோட பாட்டங்க பார்த்தோம். இங்கே வந்து தங்கச்சி நடிச்சிருக்காங்க. அண்ட் வந்து இவர் வந்து பாட்டு எழுதிட்டுருப்பார் ஜெமினி. அப்போது ஆரம்பிக்கும். தனிமையிலே இனிமை காண முடியுமா, தனிமையிலே இனிமை காண முடியுமா, நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா, தனிமையிலே இனிமை காண முடியுமா, நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா, தனிமையிலே இனிமை காண முடியுமா, துணையில்லாத வாழ்வினிலே சுகம் வருமா, அதை சொல்லி சொல்லி திரிவதனால் துணை வருமா, துணையில்லாத வாழ்வினிலே சுகம் வருமா, அதை சொல்லி சொல்லி திரிவதனால் துணை வருமா, மனமிருந்தால் வழி இல்லாமல் போகுமா, மனமிருந்தால் வழி இல்லாமல் போகுமா, வெறும் மந்திரத்தால் மாங்காய் விழுந்திடுமா, தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமா, நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா, தனிமையிலே இனிமை காண முடியுமா, மலர் இருந்தால் மனம் இருக்கும் தனிமையில்லை, செங்கனி இருந்தால் சுவை இருக்கும் தனிமையில்லை, மலர் இருந்தால் மனம் இருக்கும் தனிமையில்லை, செங்கனி இருந்தால் சுவை இருக்கும் தனிமையில்லை, கடல் இருந்தால் அலை இருக்கும் தனிமையில்லை, நாம் காணும் உலகினில் ஏதும் தனிமையில்லை, தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமா, நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா, தனிமையிலே இனிமை காண முடியுமா.
பனிமலையில் தவம் இருக்கும் மாமுனியும் கொடி படையுடனே பவனி வரும் காவலனும். பனிமலையில் தவம் இருக்கும் மாமுனியும் கொடி படையுடனே பவனி வரும் காவலனும். கவிதையிலே நிலை மறக்கும் பாவலனும், கவிதையிலே நிலை மறக்கும் பாவலனும், இந்த அவனியெல்லாம் போற்றும் ஆண்டவனாயினும் தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமா? நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா? தனிமையிலே இனிமை காண முடியுமா? மிகவும் ஒரு அருமையான இந்த பாட்டில் வந்து ஃபஸ்ட்டு தனிமை. தனிமை இந்த சொல்லுக்கே வந்து பலவிதமான விளக்கங்கள் கொடுக்கலாம். எப்படின்னா, சுத்தீவிர மனுஷங்க இருந்தும் தனியாக ஃபீல் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு தனிமை. அதை விட்டுட்டா அந்த மாதிரி பார்ட்னர் இல்லாமல் இருக்கிறது, ஜென்ரலாக சிங்கிளாக இருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு ஏதோ சம்திங் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது தனியாக இருக்கிறது அப்படின்னு அதை சொல்லலாம். பட் தனிமைங்கிறது வந்து நம்ம கூட பலர் இருந்தும், இல்லைன்னா அந்த பார்ட்னரே கூட இருந்தும் பேச்சுவார்த்தை இல்லை அப்படிங்கிறப்போ அந்த தனிமை வந்து மிகவும் ஒரு கொடுமையான தனிமை என்று நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அது எப்படிப்பட்ட தனிமையாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து எப்போ பாரு தனியாக இருந்தால் அந்த வாழ்க்கை இனிக்காது, சுவைக்காது. அதை வந்து சரோஜாதேவி ரொம்ப ஜாலியாகவே சொல்கிறாங்க. அந்த செகண்ட் பேராவை முதல்ல எடுத்துப்போம். என்னன்னா, மலர் இருந்தால் வந்து மணம் இருக்கும், மலர் கூட மணம் இருக்கும். அந்த பர்ஃப்யூம், அந்த இது, அந்த இண்டஸ்ட்ரியே மலரால் வருது. ப்ளஸ் ஸோ மெனி மெடிசன்ஸ் வந்து மலரால் தான். ஸோ அது தனிமை இல்லை. கனி இருந்தால் சுவை இருக்கும், கேட்கவே வேணாம். மாம்பழம் பிடிக்காதவங்களும் ரேர் தான், கனிகளின் சுவை அறியாதவங்களும் ரேர் தான். ரெண்டு ரெண்டும் சேர்ந்து தானே வருதுங்க. கடல் இருந்தால் கண்டிப்பாக அலை அடிச்சுட்டே இருக்கு. அந்த அலை அடிக்கிறது மூலமாக தான் கடலுக்கே கூட ஒரு அழகு. வெறும் டீப் சி மட்டும் இருந்தால் அது அழகு இல்லைல்ல. ஃப்ரண்ட்டில் அந்த அலை அடிக்கிறது, ஃப்ரண்ட்டில் அந்த டே டு டே வரிஸ், ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளுக்கு இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் தான். அந்த டெய்லி டெய்லி நம்ம போடுற ஒர்க்கு தான் வந்து ரொம்ப வருஷம் ஆயிட்டு அப்படியே அந்த டீப் சி அளவுக்கு நமக்கு ஒரு விஸ்டம், அந்த எக்ஸலன்ஸ் கொடுக்கறது வந்து அந்த டே டு டே ஸ்ட்ரெஸ் தான். அதை பார்த்து நம்ம துவன்றக்கூடாது.
காணும் உலகில் எதுவும் வந்து தனிமை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ பனிமலையில் வந்து தவம் இருக்கும் மாமுனி அவரோ கொடி பவனியெல்லாம் பவனி வரும் காவலன். மாமுனி என்ன, காவலன் என்ன, கவிதை எழுதும் உங்களை போன்ற புலவர் என்ன. ஏன்னா ஜெமினி வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கவிதை எழுதுகிற மாதிரி தானே உட்காந்துருக்காரு. ஸோ பாவலன் அப்படின்னா வந்து புலவர். இந்த அவனியெல்லாம் ஆளும் வந்து ஆண்டவன். யாராக இருந்தாலும் தனிமையாக இருக்க முடியுமா? தனிமையிலே இனிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக நம்ம ஹீரோ வந்து கொஞ்சம் உசுப்பேத்தி கிண்டல் பண்ணுற மாதிரி ரொம்ப அற்புதமாக சரோஜாதேவி அவங்க எக்ஸ்பிரஷன் கொடுத்துருப்பாங்க. அழகான சாரீஸ் வந்து அந்த டாட்டட் சாரீஸும் சரி, ஸ்மால் ஃப்ளவர்ட் சாரீஸும் சரி, அவங்களுக்கு இன்னுமே எடுப்பாக அழகாக இருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப ஒரு beautiful, one of the most beautiful actresses வந்து சரோஜாதேவி அம்மா. பிற்காலத்தில் கூட அவங்க யோகாவை பற்றிலாம் நிறையா சொல்லும் பொழுதும் சரி, அவங்க இன்டர்வியூஸில் பார்த்துருக்கேன். அண்ட் அந்த கல்யாண பரிசு கதையை கூட சொல்லி ஒரு தடவை YGM sir நினைக்கிறேன் எடுத்த இன்டர்வியூவில் ரொம்ப ஹாஸ்யமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து என்றைக்குமே வந்து ஒரு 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 ட்ரீம் ஹீரோயினாக பல வருஷம் வந்து பவனி வந்தாங்க. அவங்கள வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அண்ட் இப்போ அந்த ஸ்டார்டிங் பேராகிராஃப்ஸ்க்கு வருவோம். நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நள்ளிரவில் வந்து சூரியன் தெரியறது வந்து எவ்வளோ ஒரு கஷ்டமோ, எவ்வளோ ஒரு இம்பாசிபிளோ, அந்த அளவு இம்பாசிபிள் அப்படிங்கிறாரு. தனிமையில் கம்ப்ளீட்டாக நீ ஹாப்பியாக இருக்க அப்படின்னு நீ ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தனா அது இம்பாசிபிள். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாமே எல்லாத்தோடும் சார்புடையது. இப்போ சம்டைம்ஸ் ஜென்ஸ் நினைக்கலாம், நம்ம போய் சம்பாதிச்சுட்டு வரோம், ஒய்ஃப் வந்து வீட்டில் இருக்கா, அவளுக்கு என்ன அப்படின்னு. பட் அவளோட அந்த கோஆர்டினேஷன் 2 நாள் இல்லைன்னா கூட அதோட இம்பேக்ட் தெரியும். ஸோ அந்த நான் மட்டும் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. ரெண்டும் சேரும் பொழுது தான் வந்து அந்த ஹாப்பினஸ். ரெண்டும் சேரும் பொழுது ஒன்னோட ஒன்று இணை சேர்ந்து தான் இருக்குது வாழ்க்கையில். கனி இருந்தால் சுவை இருக்குது, மலர் இருந்தால் மனம் இருக்குது, எல்லாமே ஒன்னோட ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுது தனித்து இருப்பது மட்டும் எப்படி அழகு அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோதான். அண்ட் துணை இல்லாத வாழ்க்கையில் வந்து சுகம் ரொம்ப கஷ்டங்க. அதை சொல்லி சொல்லி திரிவதனால் துணை வருமா? இதுவும் அந்த ஹாஸ்யமாக இருக்குது. இந்த பாட்டு வந்து ஒரு ஒரு புலவன் அப்படின்னு வரும்போதே கூட இந்த ஹாஸ்யம், இந்த ஒரு ஒரு ஜோக்கா ஒரு மிடுக்கா கேட்கறது வருது இல்லைங்க. என்னையும் அறியாமல் ஜோதிட எக்ஸ்பிளனேஷன் எப்போது கொடுக்க வேண்டியிருக்கும். கண்டிப்பாக இந்த புலமை பாவலன் அப்படிலாம் சொல்லும்பொழுது ஒரு ஒரு ஜோக்கு கண்டிப்பாக அங்கே வரும். ஏன்னா இந்த பாட்டில் இருக்கிற ஆதிக்கமே கூட புதனோட ஆதிக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னையும் அறியாமல் லைட்டாக அப்படியே ஜோதிட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் கண்டுக்காதீங்க.
மனம் இருந்தால் வழி இல்லாமல் போகுமா, வெறும் மந்திரத்தால் மாங்காய் விழுந்துடுமா? அதான் லாஜிக் இங்க சொல்றாங்க. திரும்பவும் அந்த லாஜிக், அந்த புதன். நானும் நீயும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு மனசு வச்சுட்டா போதும். நம்ம ரெண்டு பேரும் நம்மளுக்குள்ள ஒரு சண்டை இல்லாம எப்பவுமே வந்து சுமூகமா இருந்துட்டா போதும். நமக்குள்ள போட்டி இல்லாம நம்ம லைஃப்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஹாப்பியா இயன்றதை கொடுத்தால் போதும். இப்படி இந்த மனம் இருந்தால் வழி இல்லாம போகுமா, வெறும் மந்திரம். அதை விட்டுட்டு இதை விட்டுட்டு யாரோ சொல்றாங்க ஏதோ சொல்றாங்க மந்திரத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தா மாங்காய் விழுந்துடுமா? ஒரு மாங்காய் வந்து அதுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பெற்று அது பழுத்து அது கீழே விழுறது வேற. அதுக்கிட்ட போய் நாலு வார்த்தை உச்சரிச்சா அது விழுந்துருமா என்ன அப்படின்னு கேட்டு ரொம்ப அழகா ஒரு அற்புதமா இருக்கிற இந்த பாட்டு வந்து இந்த பிப்ரவரி நம்ம காதல் ஸ்பெஷல் பாடல்கள்ல இதை பாடியதும் இதற்கான எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி மத்தியானம் கிடைச்சது. ஸோ பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் ஒரு பாட்டு. ஆளுமைனா வந்து சூரியன் ஆளுமைனா பானுமதி அவங்களையும் வந்து சொல்லலாம். அவங்க இருவர் நடித்த அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற படத்தில் இடம்பெற்ற ஒரு அருமையான காதல் பாட்டு உங்களுக்காக. மாசிலா உண்மை காதலி மாறுமோ செல்வம் வந்த போதிலே, மாசிலா உண்மை காதலி மாறுமோ செல்வம் வந்த போதிலே, பேசும் வார்த்தை உண்மை தானா, பேதையேக்க நீங்கள் போடும் வேஷமா, பேசும் வார்த்தை உண்மைதானா, பேதையேக்க நீங்கள் போடும் வேஷமா, கண்ணிலே மின்னும் காதலே கண்டுமா சந்தேகம் எந்த மீதிலே, நெஞ்சிலே நீங்கிடாத கொஞ்சம் இன்பமே நிலைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே, நெஞ்சிலே நீங்கிடாத கொஞ்சம் இன்பமே நிலைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே, பேசும் வார்த்தை உண்மை தானா, பேதையேக்க நீங்கள் போடும் வீஷுமா, மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே, கண்ணிலே மின்னும் காதலே கண்டுமா சந்தேகம் எந்த மீதிலே, உனது ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே, இனிய சொல்லினால் எனது உள்ளம் மகிழுதே, உனது ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே, இனிய சொல்லினால் எனது உள்ளம் மகிழுதே.
அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம், இன்று நாம் இன்ப வாழ்வில் எல்லை காணுவோம். அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம், இங்கு நாம் இன்ப வாழ்வின் எல்லை காணுவோம். மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. ஸ்டார்டிங்லேயே வந்து ரத சப்தமி நன்னாள் என்று சொல்லிட்டேன். சூரியனாலே வந்து சுட்டெரிப்பவர் மட்டும் இல்லை, சூரியன் வந்து ரொம்பவும் பவர், ஒரு ஆளுமை, ஒரு தலைமை பண்பு உடையவர். ஸோ தோல்வி என்பதே தெரியாத ஒரு சிஎம். அவர் இருந்த வரைக்கும் அவர் மட்டுமே வெற்றி பெற்றார். கொடை வள்ளல், எவ்வளோ செஞ்சுட்டே இருந்தார் எம்ஜிஆர் சார். ஸோ அவருடைய பாட்டு வந்து இன்னைக்கு காதல் பாடல்களில் இடம்பெறுவது அதுதான் பாருங்களேன், நம்ம பிளான் பண்ணுறதில்ல எதுவும், அது தானாக நடக்குது நிறைய விஷயங்கள். ஸோ இந்த பாட்டில் வந்து அந்த காலத்துலேயே வந்து காதல் சைக்காலஜியில் ரொம்ப ஒரு அழகாக சொல்லியிருக்காங்க. ஹீரோயின் கேட்குறாங்க, நீ தான் இப்போ பணக்காரன் ஆயிட்டியே அலிபாபா, எவ்வளோ வந்து கஜானாலாம் வச்சுருக்க, ஸ்டில் உனக்கு என்னெல்லாம் ஞாபகம் வருமானா, என் காதல் ஞாபகம் வருமானா அப்படின்னு வந்து நம்ம ஹீரோயினுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா நீ ரொம்ப பணக்காரன், முன்ன வந்து ஒரு சாதாரண அலிபாபாவாக இருந்த, அப்போ வந்து என்னை வந்து காதலித்தாய் நீ, ஆனால் அதே காதல் இப்போ இருக்குமானா, நீ இப்போ சாதாரண மனுஷனே இல்லையா, அவ்வளோ ஒரு கஜானா பணத்துக்கு சொந்தக்காரன். ஸோ வந்து மாசில்லா உண்மை காதலே மாறுமா செல்வம் வந்த போதிலே அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து திரும்பவும் கேட்குறாங்க, நீ பேசுகிற வார்த்தைலாம் உண்மைதானா, சும்மா நீ பாட்டு டபாய்க்கிறியா அப்படின்னு. பேசும் வார்த்தை உண்மைதானா பேதையே என்று நீங்கள் போடும் வேஷமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குமா. அப்போ சொல்கிறாரு, என் கண்ணில் தெரியலையா, என் கண்ணில் கூட தெரியலையா பெண்ணே, என் காதல் வந்து கண்ணில் தெரியலையா, நீ இப்படி அநியாயமாலாம் வந்து டவுட் பண்ணுறியே, நியாயமா அது அப்படின்னு. கண்ணிலே மின்னும் காதலே, கண்ணிலேருந்து தெரியுதேம்மா, ஹிருதயத்தில் இருக்கிறது கண்ணில் தெரியும், அந்த அளவுக்கா நான் போய் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. நிலைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே? ஒரு பணக்காரன்னா என்னங்க, எல்லாரும் அப்ரோச் பண்ணிகிட்டே இருப்பாங்க என்றைக்குமே. அவங்க லைஃப் இன்னும் கஷ்டம்தான் ரொம்ப பணம் இருந்தாலும். ஸோ இந்த எண்ணம் வந்து என் மேலே நிலைக்குமா? நான் வந்து என்ன உலக அதிசய பெண்ணா? அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் தான் ரொம்ப பணக்காரன் ஆயிட்டீங்க. ஒரு பையனுக்கு அப்படிங்கும் பொழுது அவனுடைய செல்வ வளத்தை தான் முதல்ல பார்க்குறாங்க ஒரு திருமணம் காதல் வாழ்க்கையில் ஜென்ரலாகவே. பசங்களுக்கு அது ஒரு கஷ்டம் தான். பொண்ணுங்களாவது அவங்க செல்வத்தை பார்த்து தான் வருவாங்கன்னு கிடையாது. அழகு இருக்குது, குணம் இருக்குது, படிப்பு இருக்குது, இன்னும் குடும்பத்துக்கு கல்ச்சர் அதெல்லாம்.
பையன் பொழுது அவன் வந்து எவ்வளோ நாள் வந்து நம்ம பொண்ணை வச்சு காப்பாற்றுவான் என்ற செல்வ வளத்தை தான் பார்க்குறோம். ஸோ அதை வந்து அந்த சைக்காலஜியை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிற இந்த பாட்டை தான். அந்த காலத்துலேயே வந்து between love and price, between love and richness, between love and status, அதை சொல்கிற ஒரு அருமையான பாடல். நெஞ்சிலே நீங்கிடாத கொஞ்சம் எண்ணுமே நிலைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே. அப்படியே கேட்டுட்டே உனது ரூபமே உள்ளம் தன்னில் வாழதே, உனது ரூபமே வந்து அப்படியே மனசில் பதிச்சு வச்சிருக்கேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா தாங்க இருக்கு, இனிய சொல்ல இருக்கு, நான் வந்து நம்புகிறேன் அப்படின்றாங்க ஹீரோயின். அன்புனால தான்மா நம்ம ஒன்று சேர்ந்தோம். நம்ம சேனல் பேர் என்னங்க? Anbil Shri இல்லையா? அந்த அன்பு இருக்கும் பொழுது அன்பின் வெளிப்பாடே காதல், அன்பின் வெளிப்பாடே கருணை, அன்பின் வெளிப்பாடே நட்பு, அன்பின் வெளிப்பாடே இன்னும் பலவிதமான ஒரு நற்செயல்கள். ஸோ அன்பினால தான்மா நம்ம ஒன்று சேர்ந்தோம். காதலை விட மிகவும் உயர்ந்த அந்த கம்பேஷன், அஃபெக்ஷன் ஆகிய அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம். இங்கு நாம் இன்ப வாழ்வின் எல்லை காணுவோம் அப்படின்னு சொல்றார். ஸோ இன்ப வாழ்வோட ஒரு எல்லையை உனக்கு நான் கொடுக்குறேன். நான் அந்த பழைய அலி தான், நான் பழைய அலிபாபா தான். செல்வம் வந்துருச்சுங்கிறதுனால உன்னை மறக்க மாட்டேமா அப்படின்னு சொல்லி பாடும் ஒரு மிக ஒரு அற்புதமான இந்த பாடல் 1956வது வருஷம் இடம்பெற்றது. நன்றி, வணக்கம்.